வணக்கம் உறவுகளே, மற்றும் சுவாரஸ்யமான செய்தி ஒன்று. தற்போது இணையமெங்கும் பேசுபொருளாக மாறியிருக்கும் பிரியங்கா மற்றும் மணிமேகலையின் விவகாரம் பற்றி அதிகளவு பகிர வேண்டிய அவசியம் இல்லை. குக் வித் கோமாளி ஐந்து நிகழ்ச்சியில் தன் பணியை சரிவர செய்ய விடாமல் டாமினேஷன் செய்ததை அடுத்து வருமானத்தை விட தன்மானம் தான் பெரிது என்று அந்த சோவை விட்டு வெளியேறிய மணிமேகலைக்குரிய விஷயங்கள் அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. குக் வித் கோமாளி சீசன் ஐந்து போட்டியாளராக களமிறங்கி பிரியங்கா அந்த நிகழ்ச்சியில தொகுத்து வழங்கிய மணிமேகலையிடம் டாமினேஷன் செய்ததாக சொல்லப்படுகின்றது. மேலும் இது குறித்த புகார் அளித்தும் புரொடக்ஷன் ஹவுஸ்ல இருந்து விஜய் டிவி சிஇஓ வரை பிரியங்காவுக்கு அடங்கித்தான் செல்ல வேண்டும் என்ற வகையில் விஜய் மணிமேகலைக்கு அட்வைஸ் செய்ததை அடுத்து இனி வேலைக்காகாது என்று தன்மானத்தின் காரணத்தால் இந்த சோவை விட்டு வெளியேறினார். இதனையடுத்து பிரியங்காவின் ரியல் முகம் வெளிவந்துள்ளது. மேலும் இவரால் பாதிக்கப்பட்ட பல தனது விஜேக்கள் பணியை தொடர முடியாமல் விஜய் டிவியை விட்டு வெளியேறியிருக்கிறார்கள். அவர்களில் முக்கியமானவர்களாக விஜய் பாவனா, விஜய் ஜாக்லின் என பலர் இருக்கிறார்கள். தற்போது இவர்களும் மணிமேகலைக்கு ஆதரவாக குரல் கொடுக்கிறார்கள். இந்த நிலையில இந்த போட்டியில டைட்டில் வினராக பிரியங்கா தான் வருவார் என்று முன்கூட்டியே கணிக்கப்பட்ட நிலையில் எதற்காக இப்படி ஒரு நிகழ்ச்சியை நடத்த வேண்டும் என்று மக்கள் முன் பல்வேறு வகையான விமர்சனங்கள் எழுந்துள்ளது. அத்தோடு குக் வித் கோமாளி நிகழ்ச்சியின் டிஸ்கஷன் ஆனது ஈசிஆரில் நடப்பது வழக்கமாக உள்ளது. அந்த நிகழ்ச்சியில பல பெண்களிடம் தவறுதலாக நடந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இங்கு ஒரு ஹேமா கமிஷனை அமைத்து விஜய் டிவியில் ரைடு செய்யும் போது மேலும் பல தகவல்கள் தெரிய வரும் என தமிழா தமிழா பாண்டியன் பரபரப்பு தகவலை கூறினார். அது மட்டுமல்லாமல் பிரியங்காவை பற்றி சொல்லும் போது அகங்காரத்தின் மறு உருவமாக இருக்கக்கூடிய இவர் அதிகாரத்தோடு மற்றவர்களை அடக்கியாள நினைப்பவர், தன்னை விட சிறந்த இடத்துக்கு யாரும் சென்று விடக் கூடாது என்று நினைக்கக்கூடிய அல்ப புத்தி கொண்ட பெண். இவரது ஆளுமையும் அடக்குமுறையும் பிடிக்காமல் தான் இவரது கணவர் இவரை விட்டு பிரிய வேண்டும் என விவாகரத்து செய்திருக்கிறார். மேலும் இவருக்கு விஜய் டிவி நிர்வாகிகளுக்கு இடையே நெருங்கிய தொடர்பு இருப்பதால் தான் இவருக்கு பக்கபலமாக அவர்கள் இருக்கிறார்கள். எனவேதான் இந்த விஷயத்தை பொறுத்தவரை தனது கருத்தை ஏதும் சொல்லாமல் கோபிநாத் அமைதி காத்து வருவதாக தமிழா தமிழா பாண்டியன் சொல்லியிருப்பதோடு தமிழர்கள் எந்த துறையிலும் வளரக்கூடாது என்ற எண்ணத்தில் தான் இப்படி செயல்படுகிறார்களா என்ற கேள்வியை முன்வைத்து விளாசி இருக்கிறார். இதனைத் தொடர்ந்து ரசிகர்கள் அனைவரும் அடராமா இப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்கிறதா, எதை நம்புவது எப்படி நம்புவது என்று தெரியவில்லையே என்று கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல் புலம்பி வருகின்றனர். சோ இது பற்றி உங்களுடைய கருத்து என்ன கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.